பாலசுப்ரமணியா.
சொல்லுங்கப்பா.
நான் உன்னை சரியா புரிஞ்சுக்காம போயிட்டேன்டா. லவ் பண்றது ஒண்ணும் தப்பான விஷயம் கிடையாது. லவ் பண்ண பொண்ணை காப்பாத்துறதுக்காகத்தான் நீ லா படிச்சேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு பப்ளு.
நீ லவ் பண்ண பொண்ணோட சந்தோஷமா இருப்பேன்னா அதை விட சந்தோஷம் வேற என்னடா? நீ கண்டிப்பா இந்த கேஸ்ல ஜெயிப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
Your honour, இந்த வழக்கில் மிஸ்டர் ஷாலினி அவர்களை முதல் சாட்சியாக விசாரிக்க அனுமதி அளிக்குமாறு கணம் கோட்டார் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். உங்க பேரு?
மிஸ்ஸஸ் ஷாலினி.
உங்க கணவர் என்ன செய்யறார்?
என் கணவர் அண்ணா யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸரா வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
உங்க கணவருக்கு நீங்க மட்டும்தான் மனைவியா இல்ல அவருக்கு வேற ஏதாவது?
What you mean?
கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க மேடம். உங்க கணவருக்கு நீங்க மட்டும்தான் மனைவியா இல்ல வேற யாராவது இருக்காங்களா?
இல்ல, நான் ஒருத்தி தான்.
உங்களுக்கு உங்க கணவர் தவிர வேற யாரு கூடயாவது தொடர்பு இருக்கா?
Objection your honour. நம்ம டிஃபென்ஸ் லாயர் அவர்கள் கேஸுக்கு சம்பந்தம் இல்லாம கேள்வியில கேட்கறது இல்லாம சாட்சியை குழப்பி அவமரியாதையா நடந்துக்கிறார்.
இந்த கேஸ்ல இந்த விஷயம் ரொம்ப முக்கியமானது. இந்த விஷயத்தை வச்சுதான் அப்ப என்னோட கட்சிக்காரருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அதனால இந்த சாட்சியை விசாரணை பண்றது இந்த வழக்குக்கு அவசியமானது. கணம் கோட்டார் அவர்களே.
Objection overruled.
Thank you your honour. இப்ப சொல்லுங்க மேடம், உங்க கணவரை தவிர உங்களுக்கு வேற யார் கூடயாவது தொடர்பு இருந்துச்சா?
இல்ல, எனக்கு என் கணவரோட மட்டும் தான் கல்யாணம் ஆயிருக்கு.
Objection your honour. சாட்சி கூண்டில் நிக்கிற மிஸ்டர் ஷாலினிக்கு ரெண்டு தடவை திருமணமாய் டைவர்ஸ் ஆயிருக்குங்கிறதுக்கு உண்டான ஆதாரம் என்கிட்ட இருக்கு. கோட்டார் அவர்கள் அதனை பரிசீலிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
போய் சொல்றீங்க, எனக்கு ரெண்டு தடவை மேரேஜ் ஆகல.
அப்போ ஒரு தடவை இருக்கா? உண்மையை ஒத்துக்கோங்க மிஸ்டர் ஷாலினி. கோட்டார் ஆதாரங்களை பார்த்தா நீங்க பொய் சொன்ன விஷயம் தெரிஞ்சு போயிடும். கோர்ட்ல பொய் சாட்சி சொன்ன குற்றத்துக்காக உங்களுக்கு மூணு வருஷம் ஜெயில் பனிஷ்மெண்ட் கிடைக்கும்.
அம்மா, ஜெயிலா? நான் உண்மையை சொல்லிடுறேன். எனக்கு ஏற்கனவே கான்ட்ராக்டர் நாகராஜோட கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா ரெண்டு வருஷம் முடியறதுக்குள்ள அவரே எனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டாரு.
அவர் கொடுக்கல your honour, mister Shalini தான் அவருக்கு டைவர்ஸ் கொடுத்திருக்காங்க. அவருடைய சம்பாத்தியம் இவங்களுடைய ஆடம்பர செலவுக்கு பத்தல.
What is this mister defence lawyer? Reports எங்க?
மன்னிக்கணும் your honour, உங்க கவனத்துக்கு வந்த ஆதாரங்கள் எல்லாம் வெறும் வெள்ளை பேப்பர் தான். மிஸ்டர் ஷாலினி அவங்க வாயால உண்மையை ஒத்துக்கணுங்கிறதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன். கோட்டார் என்னை மன்னிக்க வேண்டுகிறேன். பகவத்கீதை மேல சத்தியம் பண்ணி பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு உங்க முன்னாலேயே பொய் சொன்னேன். இந்த ஷாலினியோட சாட்சியத்தை வச்சுதான் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி என்னுடைய கட்சிக்காரருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. மிஸ்டர் ஷாலினி, நீங்க போலாம். இன்னொரு முக்கியமான எவிடன்ஸ உங்க முன்னாடி சமர்ப்பிக்க போறேன். என்னுடைய கட்சிக்காரர் சரஸ்வதி கொலை செஞ்சதா சொல்லப்பட்ட காலத்துல வேலை செஞ்ச கம்பெனி எம்டி எழுதி வச்ச உயில் காப்பி இது. அவர் செத்து ரெண்டு வருஷம் ஆச்சு.
அந்த உயில் படி சுவாமிநாதன் தன்னோட சொத்துக்கள் முழுவதையும் செயின்ட் தெரசா அனாதை இல்லத்துக்கு எழுதி வச்சிட்டாரு. அதுக்கு ட்ரஸ்டியா மிஸ் சரஸ்வதியை அப்பாயிண்ட் பண்ணிருக்காரு. அதுவும் இல்லாம குற்றம் சுமத்தப்பட்டு ஜெயிலுக்கு போற வரைக்கும் அவங்க சம்பாதிச்சதுல பாதி பணத்தை அந்த அனாதை ஆசிரமத்துக்கு நன்கொடையா அனுப்பிச்சிருக்காங்க. தான் சம்பாதிச்ச பணத்தை தான் வளர்ந்த அனாதை ஆசிரமத்துக்கே தானமா கொடுக்கிற அளவுக்கு தயால குணம் இருக்கிற சரஸ்வதி பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் மிஸ்டர் ரோஹித்தை கொலை பண்ணாங்கன்றதை நீங்க நம்புறீங்களா your honour? இருபது கோடி சொத்துக்கு அதிபதியான இவங்களுடைய முதலாளி தன்னுடைய முழு சொத்துக்களையும் இவங்க பேர்ல எழுதி வைக்கிறேன்னு சொன்னதுக்கு ஒத்துக்காத சரஸ்வதி பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த கொலையை பண்ணிருக்காங்கன்னு சொன்னா எப்படி நம்ப முடியும் your honour? இதனை பரிசீலிக்கும்படி தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
Your honour, நம்ம டிஃபென்ஸ் லாயர் பாலசுப்ரமணியம் அவர்கள் காட்டிய ஆதாரங்களின்படி இந்த கொலையை செஞ்சது சரஸ்வதி இல்லைன்றது நிரூபணமானா அப்ப ரோஹித்த கொலை செஞ்ச உண்மையான குற்றவாளி யாருங்கிறதா இப்போதைய கேள்வி. அந்த குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்காம ஏற்கனவே தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்க குற்றவாளியை விடுதலை பண்றது கோர்ட் நடைமுறைக்கு ஏற்றதல்ல. Your honour, நம்ம இளம் வழக்கறிஞர் அவர்கள் சட்டத்தை திருத்தி எழுதணுங்கிற எண்ணத்தோட இங்க வந்திருக்கிற மாதிரி இருக்கு. இதுக்கு இந்த கோர்ட் என்ன சொல்ல போகுது your honour?
அந்த கேள்விக்கு என்கிட்ட பதில் இருக்கு your honour. அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி இந்த கோர்ட் இல்லாம நான் கூண்டுக்குள்ள நின்று பேசுறதுக்கு அனுமதி அளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பகவத்கீதை மேல சத்தியமா நான் சொல்றதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு இல்லை.
புதிதாக விசாரிக்கப்பட்ட சாட்சிகளின் சாட்சி ஆதாரங்களின்படி குற்றம் சாட்டப்பட்ட சரஸ்வதி கொலையாளி என்பது நிரூபிக்கப்படவில்லை. அதனால் குற்றம் சாட்டப்பட்ட சரஸ்வதிக்கு ஜாமீன் வழங்கப்படுகிறது. மேலும் புதிய சாட்சிகளை முறையாக விசாரித்து போலீசார் அறிக்கை சமர்ப்பிக்கும்படி இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. The court is adjourned for tomorrow.
இப்பவாச்சும் நான் தெரிஞ்சுக்கலாமா உங்களை பத்தி?
உங்களுக்கு பாலசுப்ரமணியம் தெரியுமா?
பாலசுப்ரமணியம் அது யாரு?
பப்ளு.
பப்ளு?
அந்த பப்ளு நான் தான்.
நீ
சரு, சரு.
சரு, என் மேல கோவம் வருதா? சரு, ஏன் எதுவுமே பேசாம போற? நீ உள்ள இருந்து தண்டனை அனுபவிச்ச, நான் வெளில இருந்து நரகத்தை அனுபவிச்சேன். லைஃப்ல ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதை சரி பண்றதுக்கு தான் லா படிச்சேன். உன்னை வெளியே கொண்டு வரணுங்கிறதுக்காக நான் எத்தனை ராத்திரிகள் தூங்கல தெரியுமா? உன் வயசு நாற்பதா ஐம்பதா அறுபதாங்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆக்சுவலி காதலுக்கு வயசுக்கு சம்மந்தமே இல்லை தெரியுமா? அது எந்த வயசுல வரும், யார் மேல வரும், யாருக்கும் தெரியாது. எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரே பொண்ணு நீதான். நான் உனக்கு அப்பவே சொல்லியிருக்கேன், என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணுக்காக வாழ்க்கை பூரா நான் காத்திருப்பேன்னு. இப்பவும் நீ முடியாதுன்னா சரோ, உன் நினைவுகளோடய வாழ்ந்துட்டு போயிடுவேன்.
நான் வந்துட்டு அப்பவே சொன்னேன், என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணுக்காக நான் வாழ்க்கை பூரா காத்திருப்பேன்னு.
பப்ளு,
இப்பவும் நீ முடியாதுன்னா உன்னோட நினைவுகளோட நான் வாழ்ந்துட்டு போயிடுவேன்.
பப்ளு, பப்ளு, பப்ளு. நான் அனாதையாவே வாழ்ந்தேன். நீ அனாதை இல்ல, உனக்குன்னு ஒரு உயிர் காத்திருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சது. எதுக்குடா உனக்கு நான் எவ்வளவு பிடிக்குது? நீ மறுபடியும் ஏண்டா என் வாழ்க்கையில வந்த? நீ நல்லா இருக்கணும் தானே நான் எல்லாத்தையும் அனுபவிச்சேன்.
தெரிஞ்சோ தெரியாமலோ நான் தப்பு பண்ணிட்டேன் சரோ, அதுக்கான தண்டனை நான் அனுபவிச்சுதானே ஆகணும். உனக்காக நான் இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தேன், எனக்காக நீ கொஞ்ச நாள் காத்துட்டு இருக்க மாட்டியா?
உனக்காக எத்தனை வருஷம் ஆனாலும் நான் காத்துட்டு இருப்பேன்.
நீ சிரிக்கிறத பார்க்கணும் போல இருக்கு சரோ, ப்ளீஸ் எனக்காக.